கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வசனத்தை தியானிக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான அந்த வாக்குத்தத்தமான வசனம் அது என்னவென்றால், எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழில் சொல்லும்போது, நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று சொல்கிறார். ஆம், கர்த்தர் சொல்கிறது, நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று சொன்னார். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் மனிதன் என்ன செய்கிறான்? ஆண்டவரே, பிதாவே, இயேசுவே, நீர் என் தேவன், நான் உம்முடைய பிள்ளை என்று நாம் பல காரியங்களை சொல்லுகிறோம். அப்படின்னா ஏதாவது அவரிடத்து நன்மையை பெற்றுக்கொள்ள, சுகத்தை பெற்றுக்கொள்ள, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, ஏதோ ஒன்றை சொந்தமாக்குவதற்காக ஆண்டவரே, அப்பா, பிதாவே என்று சொல்லுவோம். ஆனால் அதை விட மேன்மையாக கர்த்தர் நம்ம பார்த்து சொல்லணும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார் என்று ஆண்டவர் சொல்லுகிற காரியம் ஒரு விசேஷமானது. ஆகையினாலே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான காரியம் என்னவென்றால், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனம் என்று அவர் வாக்கு தருகிறார். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, நாம் அவருடைய ஜனமாய் மாறி அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு நாம் பங்காளிகளாய் மாற வேண்டும். தவிர ஏதோ ஒன்றை உலக பிரகாரமான ஒரு தேவைக்காய் மாத்திரம் ஆண்டவரே, அப்பா, பிதாவே என்று சொல்லுகிறதுனால ஒரு மேன்மை இல்லை. அதனால் அதுதான் ஆண்டவர் நம்மை குறித்து சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம மாற வேண்டும். அப்போ தேவன் நம்முடைய வாழ்விலே நம்மை குறித்த விதமாய் சொல்ல வேண்டும் என்றால், அதாவது நாம் அவருடைய ஜனம், அவருடைய பிள்ளை, அவருடைய பிள்ளைகள் எல்லா விதமான தீமைகள், பாவங்கள், அசுத்தங்களுக்கெல்லாம் விலகி இருப்பார்கள். பாருங்கள், அந்த தேவன் நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ பரிசுத்தம் உள்ளவர், அவரிடத்தில் எந்த ஒரு பாவமில்லை, குற்றமில்லை, குறையில்லை. அப்படிப்பட்ட தெய்வத்துடைய பிள்ளை என்று சொல்லுறவங்க நாம் அசுத்தர்களாக அருவருப்பான காரியங்களை, பாவங்களை செய்து இந்த மாயைக்குரியவர்களாக நாம் வாழ்ந்து எப்படி அவருடைய பிள்ளை என்று சொல்ல முடியும்? ஏனென்றால் பிள்ளைகளுக்குத்தானே எல்லா விதமான மேன்மைகளையும் சந்தோஷத்தையும் நன்மையையும் கர்த்தர் கொடுக்கிறார் தவிர மற்றவர்களுக்கு அல்ல அல்லவா? ஆகையினாலே இந்த காலவேளையிலே நாம் ஆண்டவருடைய வாக்குகள் நமக்கு நிறைவேற, அதை கர்த்தர் நமக்கு சொந்தமாக்கி தந்த பிள்ளையாக நம்மை ஏற்றுக்கொள்ள, அவர் நமக்கு எல்லா காரியத்திலும் தேவனாக இருந்து செயல்பட, நம்ம வாழ்க்கையிலே நாமும் கூட அந்த ஆண்டவருக்கு முற்றுமாய் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லும்போது ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்திலே வாசிக்கும்போது இப்படி சொல்லுகிறாரு, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே உலாவி வாசம் பண்ணி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீ அதனால் நீங்கள் அவர்கள் நடுந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அவ்விதமாய் நாம் விலகி பரிசுத்தமாய் வாழ்க்கை வாழும்போது நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள், நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று அந்த வசனங்களை அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வாழும்போது கண்டிப்பாக அந்த ஆண்டவர் அவர் நம்முடைய தேவனாக இருப்பார். அவர் அவருடைய ஜனங்களாக நாம் இருந்து அவருடைய ஆசீர்வாதத்துக்கு நன்மைகளுக்கும் நாம் சொந்தக்காரர்களாய் மாற வேண்டும். பாருங்கள், அவருடைய ஜனத்திற்கு சில கட்டளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், சில ஒழுங்குகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்கள் இப்படி இருக்க வேண்டும். என் ஜனம் அந்நிய ஜாதிகளோடு கலக்கக்கூடாது, என் ஜனம் அந்நிய தேவனை நாடி பின்பற்றக்கூடாது. சங்கீதத்தில் பதினாறுல சொல்லும்போது அந்நிய தேவனை நாடி பின்பற்றுவதற்கு வேதனை பெருகும். நமக்கு ஆண்டவர் தான் தேவன். கர்த்தரை தன் தேவனாய் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தான் அவர் அனைத்தையும் செய்ய முடியும். ஆகையினாலே இந்த நாளிலும் கூட அவர் உன்னை பார்த்து சொல்லக்கூடிய அளவிலே மெய்யாய் நான் அவர் நமக்கு தேவனாயிருக்கிறாரா, இல்லை நாம் உண்மையாக அவருடைய பிள்ளைகளாக தான் இருக்கிறோமா என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். அதுவே நமக்கு மேன்மையும் ஆசீர்வாதத்துக்குரியதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். பாருங்கள், நம்மை உதாரணமாய் பார்க்கும்போது இதை இளைய குமாரன் தகப்பனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போனான், ஊதாரியாய் திரிந்தான், எல்லாவற்றையும் நஷ்டப்படுத்தி கொண்டு கடைசியிலே அவனுக்கு ஒன்றும் இல்லாத வெறுமையான ஒரு நிலைமை ஆகிவிட்டான். பன்றிகளுக்கு கொடுக்க மேய்க்கிற அந்த தொழிலை செய்தான், அந்த தவிடு கூட கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அளவில் அவன் நிலைமை மாறினது. அப்பொழுது அவன் உணர்வடைந்தான். அந்த இடத்திலிருந்து கொண்டு அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். நான் தகப்பனுடைய வீட்டுக்கு போவேன், என் அப்பாவை பார்த்து நான் சொல்லுவேன், ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய பிள்ளை என்று சொல்வதற்கு நான் தகுதி இல்லை, என்ன ஒரு வேலைக்காரன் ஒருவனாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். என்றால் தகப்பனுடைய குமாரன், அந்த குமாரன் இப்பொழுது அவன் ஊதாரியாய் போய் தன் வாழ்க்கையை எல்லாவற்றையும் இழந்து ஒரு வெறுமையான நிலைமையில் வந்தபோது அவன் சொன்னான், நான் அப்பாவிடத்தில் இப்படித்தான் சொல்லுவேன், பிள்ளை என்கிற தகுதியை நான் இழந்து விட்டேன், ஒரு வேலைக்காரனாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று தான் அவன் திரும்பி வந்தான். பாருங்கள், ஏன் அவன் அந்த விதமான நிலைமைக்கு வந்தான் என்றால், அந்த அப்பா பிதாவே என்று சொல்லக்கூடிய அந்த உரிமையை அவன் இழந்துட்டான்னா ஊதாரியாய் போனான், பாவத்துக்கு அடிமையாகி போனான், உலகத்துக்கு பிற உலகத்துக்கு பின்னால் சென்றான், அளவற்ற கெட்ட நண்பர்கள் பின்னால் சென்றான். தேவ தகப்பனுடைய சமூகத்தை இழந்து அவனுக்கும் தகப்பனுடைய சமூகத்துக்கும் ஒரு தொடர்பு இல்லாத நிலைமையிலே தூரம் போன குமாரன் தான். இப்படி சொல்ல வேண்டியதாக இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்திலே ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கிறோமா? அப்படி என்றால் கர்த்தர் சொல்ல முடியாதல்லவா, நீ அவர்கள் என் ஜனங்களாக இருப்பார்கள், அல்லது என்னுடைய பிள்ளையாக இருப்பான்னு சொல்ல முடியாதல்லவா? அப்போ நாம் அவர் நமக்கு தேவன் தான், அவர் நமக்கு தகப்பன் தான். அப்படியே நாமும் கூட அவர் பிள்ளையாய் மாறுவதற்காக கண்டிப்பாக அந்த தகப்பனுடைய சமூகத்தை இழந்து விடாதபடி, தகப்பனை விட்டு தூரம் போகாதபடி, பிசாசுக்கோ மாயைக்கோ பாவத்துக்கோ உலக சிற்றின்பங்களுக்கோ அடிமைப்பட்டு கர்த்தரை மறந்து விடாதபடி கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் கண்டிப்பாக அவருக்கு பிரியமாய் வாழ்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுவார், மெய்யாகவே நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்னு சொன்ன வாக்குத்தத்தின்படி கர்த்தர் உங்களை அப்படி ஜனமாக ஏற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், நாம் பிள்ளைகள் என்று சொன்னால் யாராயிருக்கிறோம்? சுதந்திரராயிருக்கிறோம். ஹல்லேலூயா. பிள்ளைக்கு தான் தகப்பனுடைய சுதந்திரமே தவிர வேறு யாருக்கு அது ஆண்டவருக்கு தருவார், பிள்ளைகளுக்கு தருவார். நாம் இந்நாட்களில் அந்த பிள்ளை என்கிற உரிமையில் கண்டிப்பாக எல்லா நிலைமையிலும் அவருடைய ஆசீர்வாதத்துக்கு பங்காளியாய் மாறுவோம், அந்த சுதந்திரத்துக்கு பங்காளியாய் மாற வேண்டும் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அவர் உனக்கு தேவனாயிருப்பேன்னு சொன்னார், அவர்கள் என் ஜனங்களாக இருப்பார்னு சொன்னால் அதற்கு நமக்கு சம்பந்தம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவருடைய பிள்ளைக்குரிய எல்லா சுதந்திரத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் நாம் அனுபவிக்க முடியும். மாத்திரமல்ல, எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்கு சொல்கிறது, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். அவருடைய ஜனத்துக்கு தான் அவர் நன்மையான காரியத்தை வைத்திருக்கிறார். அவர்களுக்கு தான் சொல்கிறாரு, என் நன்மையினால் திருப்தியாக்குவேன் ஆகார்கள், திருப்தி ஆவார்கள் சொன்னார். அப்படி என்றால் இந்த நாட்கள் அவருடைய ஜனங்கள் அவருடைய நன்மையினால் திருப்தி அடைவதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நமக்கு தேவனாயிருந்தும் நாம் அவர் ஜனமாக இருந்தும் அவருடைய சகல விதமான ஆசீர்வாதங்களுக்கும் நன்மைகளுக்கும் விடுதலைகளுக்கும் எல்லாவற்றுக்கும் நாம் சொந்தக்காரர்களாய் மாறி அவைகளை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை தருவாராக. இந்த மாதம் முழுவதுமாக மெய்யாகவே அவர் நம்முடைய தேவனாகவும் நாம் அவர் பிள்ளைகளாகவும் வாழ்ந்து அவருக்குரிய எல்லா நன்மைகளையும் சொந்தமாக்கி கொண்டு கர்த்தருக்கு மகிமை வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இந்த ஆண்டவர் ஆறாம் மாதம் ஆண்டவரே ஜூன் மாதத்திலே ஒன்றாம் தேதியில் எங்களோடு கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிறீர், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பான்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே, அந்த உரிமையை நாங்கள் இழந்து விடாதபடி அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அளவிலே நாங்களும் அதற்குரிய அளவிலே வாழ, உம்முடைய பிள்ளையாய் வாழ, உம்மை விட்டு தூரம் போகாமல் இருக்க ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை என்கிற சகல உரிமை உரிமைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் நன்மைகளுக்கும் பங்காளிகளாய் பிள்ளைகளை மாற்றும். இந்த வார்த்தையை கேட்கிற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், தேவ கிருபையும் சமாதானமும் அவர்களோடு உண்டாவதாக என்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.